Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா goodnews, ஒரு நல்ல செய்தி வர இருக்கு. ஸோ அது என்ன ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு அந்த நல்ல செய்தி வருது பார்க்கலாம். மூணு பைல் வச்சிருக்கேன். Pile number one, pile number two, pile number three. So இந்த மூணு பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் பைல், ஒரு பைலுக்கு மேலே பார்க்கணும்னு நினைச்சாலும் தாராளமாக பார்க்கலாம். Because இது ஜென்ரல் ரீடிங். ஓகே, என்ன goodnews? Okay, choose பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் ஒன், உங்களுக்கு என்ன ஒரு goodnews எதிர்பார்க்கலாம்? Okay, so career, psychic abilities, perfect. Pile number one. See, pile number one பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இது ஒரு சில பேருக்கு ஒரு ஜாப் சேஞ்ச் எதிர்பார்க்கலாம். ஜாப் சேஞ்ச், அதாவது உங்க வேலையில மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். அது வந்து கம்ப்ளீட்டான வேற ஒரு விஷயமா இருக்கும். இப்போ நீங்க ஒரு ஃபீல்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, பட் ஆனா உங்களோட மனசு, உங்களுக்கு விருப்பம் வந்துட்டு வேற ஒரு வேலையில இருக்கு, வேற ஒரு விஷயம் செய்யணும், சொந்தமா பிசினஸ் ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேற ஒரு விஷயத்துல உங்களோட எண்ணங்கள் இருந்துச்சுன்னா டெஃபினெட்லி அதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் அமையும். ஓகேவா? அது இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ரொம்ப உங்களோட மனசுக்குள்ளரையும் சரி, உங்களோட உள்ளுணர்வும் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்ல ஆரம்பிக்கும்.
டிவைன் கிட்ட இருந்து ஒரு டைரக்ட் சிக்னலே உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். ஸோ உங்களோட மனசும் சரி, உங்க உள்ளுணர்வும் சரி, இந்த டைம் பீரியட்ல என்ன ஒரு விஷயம் சொல்லுதோ அதை கேட்கலாம். ஓகே, ஸோ கொஞ்சம் வந்துட்டு ஸ்டே கனெக்டட் அண்ட் கிரவுண்டட். ஓகேங்களா? So look at your third eye chakra, it's very good, activated. Meditation, spiritually ஏதாவது ஒரு ப்ரேயர் மாதிரி செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா வெரி குட், கண்டினியூ பண்ணுங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த ட்ரை பண்ணுங்க. ஓகே, ஸோ உங்களோட ஒரு சில பேரோட நியூ ஜேர்னி நான் சொன்ன மாதிரி புதுசா இருக்கும். நியூ ஸ்டார்ட்டே லைக் நீங்க திடீர்னு ஸ்பிரிச்சுவல் ஃபீல்டில் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதை லேர்ன் பண்றதுக்கும் அதுல இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ கம்ப்ளீட்டான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஒரு சில பேர் என்ன பண்ணனா வரக்கூடிய நாட்கள்ல ஒரு ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. Start from the beginning. But ஆனால் அது ஒரு குயிக்கா பிக்கப் ஆகும். ஓகேங்களா? இது வந்து மோஸ்ட்லி உங்களோட கெரியர் வைஸாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்துல ஒன்ஸ் அகெயின் ரீஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கு. அப்படி ரீஸ்டார்ட் ஆகிற ஐ மீன் ஒன்ஸ் அகெயின் மறுபடியும் தொடங்குற மாதிரி இருக்கு. அப்படி இருந்துச்சு அப்படின்னா டெஃபினெட்லி this is worth, பெட்டரா இருக்கும். டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக இருக்கு. அண்ட் உங்களுக்குள்ளாருமே ஒரு சில பேருக்கு ஆல்ரெடி உங்க மனசுக்குள்ளாருமே ஏதோ ஒரு மாற்றம் இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் நடக்கும், சேஞ்ச் வரும் அப்படின்ற ஒரு தாட்டும் இருக்கு இல்லையா? Yes, it will come. But எதிர்பார்க்காத டைம்ல வெரி குயிக்கா வந்துடும். Very quick. Got beautiful Queen of Wands and Lovers card. Okay, like if you are சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு லவ் ப்ரொபோசல் இல்லைனா வந்துட்டு ஒரு லவ் பாண்டிங் கனெக்ஷனுங்கிறது இந்த டைம்ல எதிர்பார்க்கலாம். Like randomly, it's not like செலக்டிவான person இவங்க தான் அவங்க தான்லாம் கிடையாது. But random love is possible. Like ஒரு டூர் போறீங்க, இல்லை ஒரு அட்வென்ச்சர் எங்கேயாவது போறீங்க ஃப்ரெண்ட்ஸோட, இல்லைன்னா வந்துட்டு ப்ரொஃபஷனலி எனி எனிவேர் எங்க நீங்க போறீங்கன்னாலுமே அந்த இடத்துல ரேண்டம்லி வந்துட்டு ஒரு you fall in love. So அந்த லவ் ஃபீலிங் வந்துட்டு it will work more, நல்லா வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்னு கூட சொல்லலாம். ஓகேவா? ஸோ டெஃபினெட்லி வந்துட்டு கெரியர் வைஸ் ஹார்ட் ஒர்க் பண்றவங்களுக்கு டெஃபினெட்லி கெரியர்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ரிலேஷன்ஷிப்ல சிங்கிளா இருக்கிறீங்களா, இல்ல வந்துட்டு ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருக்கு, ப்ராப்ளம்ஸ் இருக்குங்கிறவங்களுக்கு ஒரு மாற்றங்கள்ங்கிறது ஸ்ட்ராங்காவே வந்துட்டு இருக்கு. ரைட், ஸோ பார்ப்போம் ஃபைனல்.
It is a time to take action. Absolutely. See, சூழ்நிலைகள் எல்லாமே வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஃபேவரா வர மாதிரி இருக்கு. பட் ஆல்தோ என்னதான் வந்து சூழ்நிலைகள் ஃபேவரா இருந்தாலும் உங்களுடைய ஆக்ஷன் is very important. நீங்க எடுக்கிற முடிவு எல்லாத்தையும் மாத்தும். கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்க ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் இந்த இடத்துல வந்து ஒரு சில இடங்கள்ல நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபிளெக்சிபிலிட்டி is important, ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க எடுக்கக்கூடிய முடிவு அதை விட முக்கியம். ஓகேங்களா? ஸோ உங்களோட கோல், உங்களோட ஆசை, கனவு, அது அந்த ட்ரீம்ல வந்து இன்னும் கொஞ்சம் நீங்க அதிகமா வந்துட்டு பவர் கொடுக்கணும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் வந்துட்டு நீங்க எஃபோர்ட் போடணும்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ வாய்ப்புகள் வரும். பட் ஆனா அதை பில்ட் பண்றதுக்கு உங்களோட பிளானிங்காக இருக்கட்டும், நீங்க நிறைய ஐடியாஸாக இருக்கட்டும், எல்லாத்துலயும் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இது பத்தாது. ஒரே விஷயத்தை ரிப்பீட்டட்டிவா பண்ணாதீங்க, சம்திங் கிரியேட்டிவா கொண்டு வாங்க. புதுசா இது வரைக்கும் செய்யாத விஷயத்தை ட்ரை பண்ணி பார்க்கலாம். Okay, so that's all for pile number one. Pile number one, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I am ready to take action, I am responsible for my life இந்த மாதிரி டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். So you got beautiful Nine of Pentacles. Yes. Pile number two, என்ன ஒரு goodnews எதிர்பார்க்கலாம்? See, எடுத்த உடனே transformation. Look at this. Transformation அப்படிங்கிறது இந்த டைம்ல it's kind of சர்ப்ரைஸாவே வந்து இருக்கும். யூஸ்வலி எந்த விதத்துல வந்து அந்த மாற்றங்கள் வருங்கிறதே உங்களுக்கு கன்ஃபியூஷனா இருக்கும். ஓகே, பார்க்கலாம். பட் will check எதுல வருதுன்னு. Home, absolutely beautiful. So see, இது டெஃபினெட்லி ஒரு குட் நியூஸாக தான் இருக்கும் ஃபார் பைல் நம்பர் டூ. மாற்றங்கள் டெஃபினட்டா வருது. இது மேபி வீடு இடமாற்றமா இருக்கலாம், இல்லை நீங்க வீடு மாத்துறதாக இருக்கட்டும், இல்லைன்னா பிளேஸ் சேஞ்சிங்காக இருக்கட்டும், அது வந்து பாசிபிள் இருக்கு. வீட்டோட சூழ்நிலைகள் மாறும், வீட்டோட கண்ட்ரோல் மாறும். ஸோ நிறைய ஒரு விஷயங்கள் வந்துட்டு வீட்டுக்குள்ளாரையும் சரி அந்த வீடை சுத்தியும் சரி மாற்றங்கள்ங்கிறத எதிர்பார்க்கலாம். இது வந்து ஒரு சாதாரணமா இருந்தாலும் சரி, வீட்டோட பவர் அண்ட் கண்ட்ரோல் வேற ஒருத்தவங்க கையில போறதுல இருந்து வீட்டுல எடுக்கிற முடிவுகள்ல இருந்து மாற்றங்கள் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ சம்திங், ஆனா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்க நிறைய சான்சஸ் இருக்கு. இதுக்காகத்தான் நான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா அப்சல்யூட்லி அதுக்கான ஒரு கண்டிப்பா அதுக்கான ஒரு நல்ல செய்தியா தான் வரும். ஓகே, சரி, அதாவது இப்போ ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஓவர் நைட் சேஞ்சஸ், ஒரே நாள்ல எல்லாமே மாறுறது அப்படி இருக்காது. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து தான் அந்த மாற்றங்கள் இருக்கும். பார்த்தா ஆல்தோ மாறி இருக்கும் சூழ்நிலைகள், ஆனா அது உங்களுக்கு வந்து தெரியாதபடி இருக்கும். எதுவுமே மாறின மாதிரியே தெரியலங்கிற மாதிரி நீங்களே சொல்லுவீங்க. ஓகே, because நீங்க ஒரு பெரிய மாற்றத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் அந்த சின்ன மாற்றம் வரப்போ வந்துட்டு உங்களுக்கு அதோட ரியலைசேஷன் தெரியாது. அது உங்களுக்கு வந்துட்டு உண்மையிலே மாறிச்சா அப்புறம் உட்காந்து யோசிச்சாதான் புரியும், ஆமா மாறி இருக்கு. ஸோ the kind of அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் உங்களுக்கு அதிகமாவே இருக்கு, எதிர்பார்ப்பு. Okay, so pile number two, pile number டூவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சி திங்ஸ் வந்து பேலன்ஸ் ஆகும். இது வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லா உதவிகளும் சரி, எல்லா விஷயத்தையும் நீங்களே செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டைம்ல வந்துட்டு you will get supporters, help வந்து எதிர்பார்க்கலாம். எஸ்பெஷலி பாத்தீங்க அப்படின்னா ஒரு பண பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு யாரோ மூலியமா ஒரு உதவிகள் கிடைக்கும், ஏதோ ஒரு சோர்ஸ் மூலியமா வந்துட்டு கிடைக்கும். அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அன்எக்ஸ்பெக்டட், ஓகேங்களா, கண்டிப்பா வந்துட்டு இருக்கும். பட் இது என்ன அப்படின்னா ஒரு விஷயம், ஒன் கைண்ட் ஆஃப் டிராபேக் என்ன இந்த இடத்துல அப்படின்னு பாக்குறீங்க அப்படின்னா, ஆல்தோ இது ஒரு நல்ல விஷயம், நல்ல செய்தியா தான் இருக்கும். பட் நான் சொன்ன மாதிரி அது பிகினிங்லேயே சொன்னேன்ல, சின்ன சின்ன விஷயத்துலதான் அந்த மாற்றங்கள் இருக்கும்னு. அது மாதிரி ஸ்லோவா இருக்கும், லிட்டில் பிட் ஸ்லோவா போகும், பட் சேஞ்சஸ் இருக்கும். Yes, so you got beautiful justice card. It's it's you know see இது வந்து ஓவராலா பைல் நம்பர் டூவை பார்க்கறப்போ ஹார்ட் ஒர்க்குக்கான பலன் அவ்வளவுதான். பொறுமையா இருந்ததுக்கான ஒரு பலன், கஷ்டப்பட்டதுக்கான ஒரு பலன் இருக்கும். அதுதான் வந்து இந்த இடத்துல ஓவராலா வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது அந்த அந்த விஷயத்துக்கு தான் வந்து மாற்றங்கள் டெஃபினெட்லி வரும். But transformation and justice is beautiful. உங்களுக்கான அந்த ஒரு ஜஸ்டிஸ், நியாயம் கண்டிப்பா கிடைக்கும். அது எல்லாத்தையும் மாத்தும். பொறுமையா இருக்கிறீங்க பாத்தீங்களா, அதுக்கான ஒரு மாற்றம் தான் வருது. Believe in the impossible. See, இப்போ கரண்ட்லி வந்துட்டு பைல் நம்பர் டூ, அதெல்லாம் நடக்காதுங்க, நான் பார்த்துட்டேன், அதெல்லாம் நடக்காது அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு அதே மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன message? Believe in the impossible.
இதுல இருந்து ஒரு விஷயமும் நடக்காது, கிடைக்காது அப்படின்னு நம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு ஒரு மாற்றம்ங்கிறது இருக்கும். நீங்க அந்த அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது ஒரு சர்ப்ரைஸா இருக்கும். நீங்க ஆல்மோஸ்ட் வந்து கிவ் அப் பண்ண டைம்ல ஏதாவது ஒரு பர்சன் மூலியமாவோ இல்லை யார் மூலியமாவோ அந்த ஒரு உதவியோ அந்த ஒரு விஷயமோ உங்களை தேடி வரும். ஸோ this is completely ஒரு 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 நல்ல ஒரு ஸ்டே ஸ்ட்ராங் அப்படின்னு தான் சொல்லணும். Okay, so pile number two, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I receive good news from universe அப்படின்னு டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number three. So யாரெல்லாம் இந்த பைல் இந்த கார்டை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Wait. Psychic abilities. Okay, I'll take one more. Pile number three. Reconciliation. Okay. Okay, so pile number three. See, எனக்கு வர்ற மெசேஜ் என்னன்னா, இவ்வளோ நாள் நீங்க இந்த இந்த பீரியட் ஆஃப் டைம் வந்துட்டு, சரி, ஆல்தோ ரீகன்சிலியேஷனுங்கிறது it's a very good thing, ஓகேங்களா? அண்ட் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்குறப்போ, ஒரு ஃபைட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் யார் கூடயோ அது இருந்திருக்கு அப்படின்னா அது சரியாகும். அது யாரா வேணா இருக்கலாம், அது யாரா வேணா இருக்கலாம், அந்த ஒரு விஷயம் வந்து சரியாகும். அதாவது உங்க லைஃப்ல ஒரு சில விஷயம் வந்துட்டு அப்படியே ஸ்டக் ஆகி இருந்துச்சு அப்படின்னா அது ஸ்லோவா மூவ் ஆன் ஆக வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு அந்த டிவைனோட பிளெஸிங் அண்ட் கைடன்ஸுங்கிறத வந்துட்டு அப்சல்யூட்லி எதிர்பார்க்கலாம் இந்த டைம்ல. ஓகேவா? நீங்க வந்து இதெல்லாம் கிடைக்காதுன்னு அந்த மாதிரி கிவ் அப் பண்ண வேண்டாம். Stay strong. Family பாண்டிங்ல ஸ்ட்ராங்கா ஆகும், ரிலேஷன்ஷிப் பாண்டிங்ல ஸ்ட்ராங் எதிர்பார்க்கலாம், குட் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் எதிர்பார்க்கலாம்.
சி, ஒரு சில பேருக்கு வந்துட்டு ஃபேமிலி கிரியேட் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. லைக் ஃபேமிலி, லவ், ரிலேஷன்ஷிப். சிங்கிளா இருக்கவங்க மேரேஜ்க்கு ரெடி ஆகலாம், அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஒரு நல்ல ஒரு பர்சன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க அடுத்து ஃபேமிலி லைஃப்குள்ளர போறதுக்கும் ரெடியா இருப்பீங்க. So some kind of relationship good news வந்துட்டு எதிர்பார்க்கலாம். அப்சல்யூட்லி. ஒரு சில பேர் வந்துட்டு இப்போ கரண்ட்லி ஏதோ ஒரு ஹார்ட் பிரேக் இல்லைன்னா யாரோ ஒருத்தவங்கனால வந்து கஷ்டப்படுறீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டைம்ல உதவிகள் கிடைக்கும். லைக் பீப்புள் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ ஒரு கைண்ட் ஆஃப் ட்ராமால இருக்கீங்க, எனக்கு இது இது வரைக்கும் யாரும் எனக்கு எந்த உதவியும் செய்யல அப்படின்னு சொல்றவங்க டெஃபினெட்லி உங்களுக்கு இந்த டைம் உதவிகள் கிடைக்கும். ஃபேமிலி சைட்ல இருந்து இல்ல ஒரு வெரி க்ளோஸ் டு ஒன் அவங்க சைட்ல இருந்தும் எதிர்பார்க்கலாம். So you got this beautiful justice card. Okay, so justice card உங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறப்போ it is absolutely yes கார்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ டெஃபினெட்லி ஒரு நல்ல ஒரு message and strong. See, look at the happiness. இந்த கார்டில் இருக்கிற ஹாப்பினஸை பாருங்களேன், டுகெதரா இருக்கிறது. ஸோ அந்த ஒரு அன்பு அரவணைப்பு வந்துட்டு இவ்வளோ நாட்களாக இல்லாம தனிமையா இருந்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு கிடைக்கும். பொறுமையா இருந்திருக்கீங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்துட்டு டெஃபினெட்லி அந்த லவ் கிடைக்கும். ஓகே, இது ரெண்டு நான் எடுக்கிறேன். சி, அப்சல் அதே மெசேஜ் தான். Nothing is yet set in stone, you and your loved ones are safe. சூழ்நிலைகள் எல்லாமே வந்துட்டு மாறும். ஸோ don't worry. உங்களுக்கு வந்து see got beautiful justice. அதோட சேர்த்து உங்க லைஃப்ல வந்து இது அப்படியே அவ்வளவுதான், என் லைஃப்ல எல்லாமே முடிஞ்சிருச்சு, எதுவுமே வந்து நடக்காது, மாறாது, இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா டெஃபினெட்லி கிடையாது, எல்லாமே மாறும். ஸோ வெயிட். இப்போ இந்த டைம்ல ஏதோ அந்த உங்களுக்கு நான் சொன்னேன்ல அந்த விஷயங்கள்ல வந்துட்டு ஒரு மாற்றங்கள்ங்கிறது வந்துட்டு எதிர்பார்க்கலாம். Okay, so reconciliation in any way, எந்த ஒரு விதத்துல அந்த ரீகன்சிலியேஷன்ங்கிறது நடக்குது, திரும்பி ஒன்னு சேர்றது. ஓகேவா? இது வந்து ஒரு சில பேரு நீங்க உங்களவே மறந்து ஏதோ ஒரு சோகத்திலே இருந்தீங்க அப்படின்னாலுமே நீங்க மறுபடியும் அந்த ஹாப்பியான ஒரு வாழ்க்கைக்குள்ள வர்றதுக்குமே வந்துட்டு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? ஸோ அது ஒரு குட் நியூஸ்ன்னு சொல்லலாம், ஒரு நல்ல ஒரு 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 ஹாப்பியான ஒரு விஷயம்னு கூட வந்துட்டு சொல்லலாம் பயல் நம்பர் த்ரீக்கு. Okay, so pile number three நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு I am expecting beautiful change in my life, I am attracting wonderful news. So இந்த மாதிரி டைப் பண்ணி அதனோட எனர்ஜி வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. Okay, so pile number three, that's all. மூணு பைலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீடிங் பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாமே காமனான ஜென்ரலான ஒரு மெசேஜஸ். ஸோ தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது, அதை வச்சு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.